Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. யாரு யாரெல்லாம் இயேசுவை நோக்கி பார்க்கிறீர்களோ அவருடைய முகங்கள் வெட்கப்படுவதில்லை. அல்லேலூயா. அப்போ முகங்களை வெட்கப்படுத்தாமல் நடத்துகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. யாரை நோக்கி? இயேசுவை நோக்கி பார்க்கணும். இப்ப அவ பாருங்க, அவர்கள் அவர்கள்னா ஜனங்கள். அப்ப இதை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கும் கர்த்தர் பேசுகிறார். அவர் இயேசுவை நோக்கி பாருங்க. பார்த்த முகம் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெக்க. அப்ப உங்களுடைய முகம் எங்க யாருடைய எந்த சூழ்நிலையில வெக்கப்பட்டு இருக்கிறீங்களா, அந்த இடத்துல வெக்கத்தை வெக்கப்படாதபடி உங்களுடைய தலையை நிமிரச் செய்கிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆறாவது வசனம் சொல்லுகிறார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. இந்த ஏழை ஏழையா இருக்கிறீங்களா? உங்களை அநேகரால கைவிடப்பட்டு இருக்கிறீங்களா? அநேகர் உங்களுடைய சொந்த பந்தங்களே உங்களை ஒதுக்கி வைத்து இருக்கிறார்களா? கலங்காதீங்க. பாருங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அல்லேலூயா. இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. கூப்பிடும் பொழுது கர்த்தர் எல்லா சூழ்நிலையில இருந்து கர்த்தர் உங்களுடைய எல்லா அங்கலாய்ப்பையும் கர்த்தர் கேட்கிறார். கேட்டு அதிலிருந்து விடுதலையை தருகிற தேவனாய் இருக்கிறார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அல்லேலூயா. இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் எல்லா இக்கட்டுகளையும் நீக்கி எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போட்டு தேவன் உங்களை நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி, இயேசுவை நோக்கி பாருங்க. இயேசுவை நோக்கி பார்க்கும் பொழுது, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தந்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஒரு விசியாய் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்துல தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.